நிஜமாவே மாணவர்களுக்கான நிதியில வந்து இந்த மாதிரி ஒரு கொரி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு கேள்வி போடுறது, ஒரு கொக்கி போடுறதுங்கிறது சரியா இருக்குமா? இது வந்து ஒரு மத்திய அரசை வந்து ஒரு வெறுக்கும் போக்கதான தமிழ்நாட்டு மாணவர்களிடையே பெற்றோர்களிடையே ஏற்படுத்தும்.
மதிப்புமிக்க சகோதரி, அதாவது என்ன கேட்டீங்கன்னா, PM ஸ்ரீ ஸ்கூலுக்குள்ள 2152 கோடி ரூபாயை மாத்திரம் தான் நிறுத்திருக்கோமே தவிர வேற எந்த நிதியும் நிறுத்தப்படல. அந்த SSA சொல்ற சமக்ர சிக்ஷா அபியான்கிற அந்த திட்டத்துக்கு 8971 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் அநேகமா நாளை மறுநாள் தாக்கல் செய்ய போறாங்க நிதிநிலை அறிக்கை. தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ கல்விக்காக ஒதுக்கப்படுகிற நிதி 42,000 கோடி ரூபாய். 42,000 கோடி ரூபாயை ஒதுக்குறாங்க. அதாவது 42,000, உயர்கல்விக்கு ஒரு 8,000, ஏறக்குறைய 50,000, 52,000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல கல்விக்காக நிதி ஒதுக்கப்படுகிறது. இவ்வளவு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருப்பதாக சொல்கிற திமுக இந்த விஷயத்தை பெருசாக்கி PM ஸ்ரீ அந்த ஸ்கீமுக்குள்ள நீங்க வர விரும்பல, அந்த திட்டத்தை ஏற்க மறுக்கிற பொழுது அந்த நிதி எதிர்பார்ப்புல என்ன நியாயம் இருக்கு? ஒண்ணு. ரெண்டாவது, நான் இந்த சகோதரிகிட்ட உங்கள் மூலமாக இந்த சகோதரிகிட்ட கேட்கிறது, நாளைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திமுக அரசு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை தான். எந்த பள்ளியா இருக்கட்டும், முதலமைச்சர் மகா நடத்துற பள்ளிக்கூடமா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இருமொழி கொள்கை தான். தமிழும் ஆங்கிலம் தான். மற்ற மொழி, மற்ற மூன்றாவது மொழி அவசியம் இல்லை. நீங்க சட்டம் போட தயாரா இருக்கீங்களா? அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரையில, தமிழ்நாட்டில காஷ்மீரத்தில் இருந்து கன்னியாகுமரி வரை எல்லா மாணவர்களுக்கும் சமச்சீரான கல்வி கிடைக்க வேண்டும், எல்லா மாணவர்களும் உயர்ந்த கல்வியை பெற வேண்டும், இந்திய நாடு ஒரு வளமான நாடாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டங்களை கொண்டு வருகிறார்கள். இவர்கள் இவர்கள் சுயநலத்திற்காக இந்த திட்டத்தை மறுக்கிறார்கள்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட உங்கள் இருவருக்குமே மிக்க நன்றி.